மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி. மிருகசீரிஷம் மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை, புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது. புத பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது புத பகவான் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனத்தில் பத்தாம் இடத்துல இருந்து நாலாம் வீட்டையும் பார்க்குறார். ராகுவனுடைய பிடியில் இருக்கார். பதினோராம் இடத்தில் குரு பகவான் இருப்பது மாபெரும் சிறப்பு. குரு பார்வை அதை விட சிறப்பு. மூணாம் இடம், அஞ்சாம் இடம், ஏழாம் இடத்தை குரு பார்க்குறார். ஒன்பதில் சனி பகவானே இருக்கார். இப்போ மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த வார கிரகங்கள் இந்த மிதுன ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. சாதிக்க போகிறீங்க, சம்பாதிக்க போகிறீங்க, பெரிய லெவலில் ரீச் ஆக போகிறீங்க. பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு மூணாம் இடத்ததிபதி முயற்சி ஸ்தானாதிபதியும் உங்களுக்கு எங்கே இருக்கார் அப்படின்னா பதினோராம் இடத்துல இருக்கார். நீங்கள் எடுக்கிற முயற்சிகள்லாம் பெரிய வெற்றி பெறும். சனி பார்வை இருந்தாலும் சில நேரங்களில் தாமதமானாலும் அது பெரிய வெற்றி, அருமையான வெற்றின்னு சொல்லுவோம். இளைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. வண்டி வாகனங்களை வச்சு பழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு சவாரி கிடைக்கிற மாதிரி கிடைக்கும். அதுக்கப்புறம் பாதியில் நின்று போய் பழுதாகக்கூடிய நிலை இருக்கும். இப்போ பழுது பார்க்கக்கூடிய செலவு ப்ளஸ் மன உளைச்சல் ஏற்படக்கூடிய காலம். நாலாம் இடம் கேது இருக்கிறதால தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் குறைவு ஏற்படும். உங்களை பொறுத்தவரையிலையும் நாலாம் இடம் அப்படின்னும் போது சுகஸ்தானம். சுகஸ்தானத்தில் கேது இருக்கிறதால குடும்பத்தில் மருத்துவ செலவுகள் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் வர வாய்ப்புகள் இருக்குது. வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவுன்னு ஒன்று ஒதுக்கி வச்சுருப்பீங்க. அந்த மெயின்டெனன்ஸ் செலவு உங்களுக்கு பார்த்திங்கன்னா திடுதுப்புன்னு ஒரு மாதத்துக்கு தான் ஒரு மெயின்டெனன்ஸ் செலவு. ஆனால் ஒரே வாரத்தில் செலவு பண்ணக்கூடிய அளவு நிறைய செலவினங்கள் ஏற்படும். குழாய் ரிப்பேர் ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரிக் ஒயர் மாற்றணும், அப்புறம் டோர் ரிப்பேர் பண்ணணும், இப்படி பல வேலைகள் வரும். இருந்தாலும் நீங்கள் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். எது ரொம்ப எசென்ஷியலோ அதை மட்டும் பாருங்கள். மற்றபடி வண்டி வாகனங்களும் செலவு வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. மற்றபடி அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்போ குலதெய்வத்தினுடைய அனுகிரகத்தால் இந்த வாரம் நீங்கள் நினைக்கிறதெல்லாம் சாதிக்கக்கூடிய நிலை இருக்குது. நீண்ட நாளாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, சீட்டாட்டம், race, lottery, speculation, share market போன்ற இனங்களில் ஈடுபாடு உடையவர்களுக்கு சந்தோஷகரமான ஒரு வாரம். ஆறாம் இடத்தை சனி பார்க்கிறார். ஆறை சனி பார்க்கிறார். எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படும். ஆஃபீஸில் எவன் எதிரி எவன் நண்பன்னு தெரியாது, எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படும். அது மட்டும் இல்லை, கடன் சுமை இருப்பவர்களுக்கு விழி பிதுங்க வைத்துவிடும். உங்களுக்கு தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை ஏற்பட்டு மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும், செலவினங்கள் ஏற்படும். ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார். ஏழுக்குடையவன் பதினொன்றில் இருக்கார். மனைவி அல்லது கணவன், அவங்க கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன், அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவாக அந்யோன்யமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். வாழ்க்கை துணை அல்லது மனைவிக்கு ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடச்சி அதில் ஒரு வருமானம், இல்லை அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய ஒரு சூழல். இப்படி அவங்களால் அனுகூலம், லைஃப் பார்ட்னரால் ஒரு ஆதாயம் அனுகூலம் அற்புதமாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அது மட்டும் இல்லை, மனைவி வழி சொந்தங்களாலும் அனுகூலம். திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரக்கூடிய அமைப்பு இருக்குங்க. பாக்கிய சனி, அதாவது பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறது மிக மிக சிறப்பு. அப்போது சிவனுடைய கடாட்சம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருப்பதால் நீங்கள் வந்து வெளியூர் பயணம், வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும். தந்தையால் அனுகூலம், தந்தை வழி சொந்தங்கள், தந்தை வழி வந்து நீங்கள் வேலை பார்த்துட்ருப்பீங்க, தொழில் பார்த்துட்ருப்பீங்க, தந்தை வழி தொ தொழில் அதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு. இரும்பு இரும்பு சார்ந்த உபகரணங்கள் வேலை பார்க்கக்கூடிய சின்ன லேத் ஃபேக்ட்ரிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் அருமையாக வேலை பார்ப்பீங்க. நல்ல சம்பாத்தியம், முதலாளிகளுக்கும் தோ தொழிலாளிகளுக்கும் ரொம்ப சிறப்பான காலகட்டம். செவ்வாய் சனி சேர்ந்திருப்பது இந்த மெக்கானிக்கம் ஃபீல்டு, அதாவது இந்த முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ரொம்ப மெக்கானிசம் பண்ணக்கூடியவர்களுக்கு கையில் காலில் அடிபடக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். மிஷின் ஆப்ரேட்டர்களுக்கு எச்சரிக்கை தேவை. மற்றபடி உங்களுக்கு பத்தாம் இடத்தில் சுக்கிரன் புதன், கல்வித்துறை மற்றும் புத்தகத்துறை, அச்சகத்துறை, ஆசிரியர், பேராசிரியர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்கும் சிறப்பான காலகட்டம். வெளிநாடு போவீங்க. பத்தாம் இடத்துல ராகு இருந்து தொழிலை விரிவாக்கம் பண்ண போகிறீங்க. கடனை உடனே வாங்கி தொழிலை விரிவாக்கம் பண்ண போகிறீங்க. இல்லை கூடுதலான லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் ரெட்டிப்பு லாபம் கிடைக்கும். பதினொன்றில் குரு. குரு என்பது என் எண்ணிய செயல் ஈடேறுதல், தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. மற்றபடி இந்த வாரம் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு ஒரு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. நீங்கள் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள். மற்றபடி துர்க்கையை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்.